ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே நடக்கும் அல்லது துன்பம் மட்டுமே இருக்கும் என்பது இல்லை. இன்ப துன்பங்கள் கலந்துதான் வரும். வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள். நீ வளர்ந்த பிள்ளையாகிவிட்டாய். இனியும் சிறு பிள்ளை போல் வரும் சிறு சிறு துன்பத்திற்கும் கஷ்டத்திற்கும் உன் கண்ணீரை வீணாக்காதே. இன்பம் வந்தால் துன்பம் வரும், துன்பம் போய் அடுத்து இன்பம் வரும். எல்லாம் மாறி மாறித்தான் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும். இன்பம் வரும்போது சந்தோஷப்படு, துன்பம் வரும்பொழுது அதை கடக்க முயற்சி செய், அதற்கான வழிகளை தேடு. நீ எந்நேரமும் கவலைகளிலும் விரக்தியிலும் மூழ்கியே இருக்கிறாய். அதனால்தான் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகின்றது. எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மாலையில் வாடி விடுகிறோம் என்று மலர்களும் வருந்துவதில்லை. அதன் அதன் இயற்கை குணங்களை செய்து அவை வாழ்ந்து போகின்றன. வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நாம் மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவ நதியாக ஓடுகிறது. அது விழாமல் மலை மேலே இருந்தால் இந்த பூமியில் உயிரினங்கள் ஏதாவது தண்ணீர் குடித்து வாழ முடியுமா? ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அந்த பூக்கள் இறைவனடி சேருகிறது. நாம் மாலையில் வாடி விடுவோம், அதனால் பூக்க வேண்டாம் என்று நினைத்தால் இறைவனுக்கு அலங்கார பொருளாக முடியுமா? தங்கமே, நான் அடிக்கடி கூறுவது, இங்கு எதுவும் நிரந்தரமல்ல, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலகம் உன்னை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. நீ நல்லா இருந்தாலும் அவர்கள் பொறாமை கொள்வார்கள். நீ கீழே விழுந்தாலும் கைகொட்டி சிரிப்பார்கள். சிலர் உன்னை திமிர் பிடித்தவர் என்று கூறுவார்கள். மற்றும் பலர் கெட்ட எண்ணம் உடையவர். மேலும் சிலர் உன்னை அற்புதமானவர், அன்பானவர் என்று கூறுவார்கள். இவர்கள் கூறுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நீ அதற்காக செயலாற்றிக் கொண்டிருந்தால் உனக்கான பயணத்தை நீ பயணம் செய்ய முடியாது. யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. இன்னொன்று முக்கியமான விஷயம், உன்னை பற்றி புகழ்பவர்கள் எல்லாம் உண்மையானவர்கள் என்றும் நீ நம்பிவிடாதே. அவர்கள் உன்னிடம் ஏதோ எதிர்பார்த்து புகழ்ச்சிக்கு உன்னை ஆளாக்குகின்றனர் என்பதை மட்டும் கருத்தில் கொள். ஏனென்றால் உன்மேல் உண்மையான அன்பு உள்ளவர்களுக்கு உன்மேல் கோபம்தான் வரும். புகழ்ந்து தள்ளிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். ஒருவர் தேவையில்லாமல் உன்மேல் புகழ் பாடி உன்மேல் வீணாக அன்பு செலுத்தி அக்கறை செலுத்துவது போல் புதிதாக செய்கிறார்கள் என்றால் உடனே உன் கண்ணோட்டத்தில் ஆராய்ந்து பார். ஏன் இப்படி, எதற்காக, என்ன தேவைக்காக என்று ஆராய்ந்து பின் செயல்படு. மயங்கி விடாதே தங்கமே. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானாலும் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள். புகழ்ந்தால் சந்தோஷம் என்று சிறு புன்னகையோடு நகர்ந்துவிடு. உன்னை தூற்றுபவர்கள் தூற்றும் பொழுது அதை வாங்கி கொண்டு இதில் எல்லளவும் உண்மை இல்லை என்பதில் தெளிவுபடுத்தி நீ தெளிவுபடுத்தி கொண்டு அந்த இடத்தை விட்டு அன்றுவிடு. அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அவசியமில்லை. மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. தேவையற்ற வீண் சொற்களை மனதில் இருந்து அழித்துவிடு. அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே. தேவையில்லாத சொல் என்பது புகழ்ச்சியாக கூட இருக்கலாம். அந்த புகழ்ச்சியில் நீ மயங்கிவிட்டால் அடுத்து உன் பாதை கண்ணுக்கு தெரியாது தங்கமே. உன் கடமையை செய். அம்மா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு, நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்ற நம்பிக்கையோடு பொறுமையாக உனது அடிகளை எடுத்து வை. அது போதும். தூற்றுபவர் தூற்றட்டும், போற்றுபவர் போற்றட்டும். அதற்கெல்லாம் செவிமடுத்து கொண்டு இருக்காதே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.